அதனைத் தொடர்ந்து JKC Madiyanur king maker Kundalur.
Kondalur 18, Arunapuri 6.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே BPM Vaithilingapuram Adithanar B Sivanadanur. அதனைத் தொடர்ந்து சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் கூழாங்குளம். சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே New Titans Navaneetha Krishnapuram seven bullet Pullukkattu Valasai. அதனைத் தொடர்ந்து JKC Madiyanur king maker Kundalur.
1 on 1 point Kundalur.
C கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தருகாபுரம் ஏழு நண்பர்கள் மயிலப்புரம். ஏ கிரவுண்ட்ல ஒரு ஆட்டம் முடிந்த காரணத்தினால் வைத்திலிங்கபுரம் ஆதித்தனார் பி சிவநாடானூர்.
கையில தருங்க, கையில தருங்க. இளம்பறவை திருமலாபுரம் 3 வெற்றி புள்ளிகள், ஜெய் மாருதி வெக்கால்பட்டி 1.
கடைசி 5 நிமிட ஆட்டம். ஆடுகளம் பியில் கடைசி 5 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நியூ டைட்டானிக் நவநீத கிருஷ்ணபுரம், அதை எதிர்த்து ஆடும் செவன் புல்லட் புள்ளிக்காட்டு வலசை.
ஏ கிரவுண்டில் BPM Vaithilingapuram Adithanar B Sivanadanur. அதனை அடுத்து
வெற்றி புள்ளிகள், ஜெய் மாருதி வெக்கால்பட்டி 1.
சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் ஏழு நண்பர்கள் மயிலப்புரம். அதனை அடுத்து AHP Puliyangudi Vengai Meenakshipuram.
Kundalur 23, Alagapuri 6. Arunapuri.
BPM Kings Vaithilingapuram Adithanar B Sivanadanur. A கிரவுண்டுக்கு வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சு 5 நிமிஷம் ஆகுது.
RCA அணியின் முன்னாள் Kottar குணம் எங்கிருந்தாலும்
BPM Kings Vaithilingapuram Adithanar B Sivanadanur. Vaithilingapuram அணி மேனேஜர் KP Ramar எங்க இருந்தாலும் அணி வீரர்களை சீக்கிரமாக இறக்கிவிட வேண்டும்.
ஒரு வெற்றி புள்ளி APM captain. கடைசி 3 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி வண்டலூர். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில்.
அண்ணே.
கையில தொடுங்க, கையில தொடுங்க.
எதிர்த்து ஆடும் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை. வந்துருங்க கிரவுண்டுக்கு, மேட்ச் முடிஞ்சிட்டு.
இளம் பறவை திருமலாபுரம் 4 வெற்றி புள்ளிகள், ஜெயமாருதி வெக்கால்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் வித்தியாசமும் 1.
ஏ கிரவுண்ட்ல பிபிஎம் வைத்திலிங்கபுரம் ஆதித்தனார் பி சிவநாடானூர்.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நியூ டைட்டானிக் நவநீத கிருஷ்ணபுரம் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை.
வைத்திலிங்கபுரம் அணி வருகைக்கு மிக்க நன்றி. விபிஎம் வைத்திலிங்கபுரம் அணி வருகைக்கு மிக்க நன்றி.
இரண்டு டீமும் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. கடைசி 2 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டு கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி அருணாபேரி.
சிவநாடானூர்
அண்ணே, இரு அணியினரும் சமநிலை, தலா 4 வெற்றி புள்ளி வெற்றி ஆடி கொண்டிருக்கிறார்.
சீக்கிரம் வாங்க ஏ கிரவுண்டுக்கு. சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நியூ டைட்டன்ஸ் நாடகபுரம் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை.
ஒரு வெற்றி புள்ளி அருணாபேரி. சிறந்த
அதனைத் தொடர்ந்து ஜேகேசி மாடியனூர் கிங் மேக்கர் பொட்டலூர் தங்கள் அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாடும்
அண்ணே சிவநாடானூர் வாங்கண்ணே, வைத்திலிங்கபுரம் வந்துட்டாங்கண்ணே.
சக்திவேல் எங்க இருந்தாலும் சீக்கிரம் வரும். சக்திவேல் எங்க இருந்தாலும் சீக்கிரம் வரவும். அண்ணே, கையில வச்சுடுங்க பிளேயரை.
2+2 4 பாயிண்ட். அதை எதிர்த்தாலும் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை. கிரவுண்ட் பி கிட்ட வந்துருங்க. மேட்ச் முடிஞ்சிட்டு கிரவுண்ட் பி கிட்ட வந்துருங்க.
சிவநாடானூர் அண்ணா விபிஎம் வந்துட்டாங்கண்ணே. சிவநாடானூர் வாங்க, ஒரு மணி நேரம் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கானே.
அண்ணே, லைன் நம்பர் சரி.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி அருணாபேரி.
முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம்.
சிவநாடானூர் வருகைக்கு மிக்க நன்றி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். லாஸ்ட் 1 மினிட் கபடி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் பி கிரவுண்ட்.
சுப்பையா, சுப்பையா எங்க இருந்தாலும் சீக்கிரம் வரும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நியூ டைட்டன்ஸ் நவநீத கிருஷ்ணபுரம்
தேர்ட் ரைட் இளம் பறவை திருமலாபுரம் தேர்ட் ரைட்.
அருணாபேரி.
செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை. பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே new Titans Navaneetha Krishnapuram seven bullet Pullukattu Valasai.
Arunaperi 18, Kondalur 24. புள்ளிகளின் வித்தியாசமோ 6. நியூ டைட்டானிக் நவநீத கிருஷ்ணபுரம். அதை எதிர்த்தாடு செவன் புல்லட் புல்லுக்காடு வலசை. பி கிரவுண்ட் வாங்கனே.
Thamarai Selvan line number steady.
வெற்றி பெற்று நியூ டைட்டானிக் நவநீத கிருஷ்ணபுரம்,
Time out. Veikkalapatti time out.
New Titanic Navaneetha Krishnapuram, அதை எதிர்த்து ஆடும் செவன் புல்லட் புள்ளிக்காடு வலசை. என ஆடுகளம் பிக்கு வாங்கினேன். பாலா, அங்க வா.
இந்த பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சிட்டு New Titans Navaneetha Krishnapuram, seven bullet Pullukattu Valasai.
Bala, கம்பு பிடிக்க.
பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சிட்டு
என்ன?
New Titans Navaneetha Krishnapuram, seven bullet Pullukattu Valasai.
New Titanic Navaneetha Krishnapuram, அதை எதிர்த்து ஆடு செவன் புல்லட் புள்ளிக்காட்டு வலசை. என்ன ஆடுகளம் பிக்கு வாங்கினேன்.
அண்ணா, கையில திருங்க.
வாரீங்களா வரலையா சொல்லிட்டு போங்கண்ணா.
அண்ணா, third raid. Jai Maruthi third raid.
New Titanic Navaneetha Krishnapuram.
ஏ ஸ்ரீ, கம்பள ஸ்ரீ.
புல்லட் அண்ணன் ஊருக்கு வந்திருக்கலாம்.
அண்ணா, கையில திருங்க.
புள்ளிக்காடு, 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 எங்கிருந்தாலும் ஆடுகளம் பிக்கு வரவும்.
இரு அணியினரும் சமநிலை 7-7.
புள்ளிக்காடு ரெண்டு தரம், புள்ளிக்காடு மூன்று தரம். ஆடுகளம் பிக்கு வேகமா வாங்கினேன். புள்ளிக்காட்டு வலசை அணியினர் எங்கிருந்தாலும் ஆடுகளம் பிக்கு வரவும். வாங்கினேன், மேக்கப் பண்ணது போதும்.
நான் பி கிரவுண்ட்ல உங்களை எதிர்த்து ஆட அணி வந்துட்டாங்க. புள்ளுக்காட்டு வலசை. நான் சீக்கிரம்.
செவன் புல்லட் புள்ளிக்காடு வர வேண்டிய மிக்க
ஹலோ, ஹலோ.
இளம்பறவை 8 புள்ளிகள், ஜெய் மாருதி 7 புள்ளிகள்.
புள்ளுக்காட்டு.
இரு அணியினரும் சமநிலை 8-8.
புள்ளுக்காட்டு வலசை வருகைக்கு மிக்க நன்றி.
இரு அணியினரும் சமநிலை 8-8.
ஆ.
Toss Navaneetha Krishnapuram 2 point side.
இளம்பறவை 8, ஜெய் மாருதி 10. புள்ளிகளின் வித்தியாசமா 2.
வெளியூர்களிலிருந்து வந்துள்ள அணிகள் தங்களுடைய பெயரினை பதிவு செய்ய மேடைக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்த சிபி சமுத்திரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்க.
ஆட்டம் முடிஞ்ச உடனே களத்தில்
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம். சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம். அதனைத் தொடர்ந்து ஏஎச்பி புளியங்குடி வேகை திப்பனம்பட்டி நாச்சிபுரம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கிரவுண்டில் சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம்.
ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம். அதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்ட்ல 7 இளஞ்சிட்டு முருகன் குறிச்சி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம். ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம். அதனைத் தொடர்ந்து 7 இளஞ்சிட்டு முருகன் குறிச்சி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம். பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே JKC Madiyanur king maker Pottalur. அதனைத் தொடர்ந்து KFC Karuthampuliyur களம் திப்பனம்பட்டி. சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
3 பாயிண்ட் 3 வெற்றி புள்ளி நவநீத கிருஷ்ணபுரம்.
அதனைத் தொடர்ந்து ஏஹெச்பி
வெளியூர்களிலிருந்து
3 வெற்றி புள்ளி.
புளியங்குடி வேகை திப்பனம்பட்டி திப்பிநாச்சிபுரம்.
அணியினர் தங்களுடைய பெயரினை பதிவு செய்ய மேடைக்கு அருகாமையில் வருமாறு
அதனைத் தொடர்ந்து KMG வல்லம் பாரதி சத்தினூர்.
Third right. Third right. இளம்பறவை திருமலாபுரம் 10 வெற்றி புள்ளிகள், ஜெய்மாருதி வெக்காலிப்பட்டி 13 வெற்றி புள்ளிகள்.
அணிகள் பாயிண்ட் தருவார், கோபப்பட வேண்டாம். 2 பாயிண்ட் புள்ளிக்காட்டு வலசை. 2 பாயிண்ட் நவநீத கிருஷ்ணபுரம்.
வெளியூர்களிலிருந்து வருகை தரும் அணிகள் தங்களுடைய பெயரினை பதிவு செய்ய மேடைக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
First time Navaneetha Krishnapuram.
RCA பாய் தங்களுடைய கடமையை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
சிவபாலா தங்களது வேலையை பார்க்கவும்.
ஒரு வெற்றி புள்ளி வைத்திலிங்கபுரம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயர்களை விழாமேடை முன்பு பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நவநீத கிருஷ்ணபுரம் 7, புல்லுக்காட்டு வலசை 4. புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
டைம் அவுட் திருமலாபுரம்.
உட்காந்து தான் எடுக்கணும். இதான் நல்லா இருக்கு.
இளம் பறவை திருமலாபுரம் 11 வெற்றி புள்ளிகள், ஜெய்மாரி வெய்க்காலிபட்டி 13 14 வெற்றி புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளி
புள்ளிகளின் வித்தியாசம் 3.
வைத்திலிங்கபுரம் 6 வெற்றி புள்ளிகளும் குமாரநூர் 5 வெற்றி புள்ளிகளும்.
அம்பட்ட.
முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
சிறு முன்னாடி ஆடுறாங்க.
அதனை அடுத்து ஏகேஜிபி புளியங்குடி வேங்கை தீப் மீனாட்சிபுரம்.
இரு அணிகளும் கவனத்தில் 6-6.
அதனை அடுத்து KMP Vallam Bharathi Chettiyur.
Vaithilingapuram 6, Thiruvasanaur 6.
11-16, 11-16, 5 point வித்தியாசம்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனப்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம். அதனை அடுத்து 7 இளஞ்சிட்டு முருகன் குறிச்சி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம்.
நவநீத கிருஷ்ணபுரம்.
தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அவங்ககிட்ட சொல்லணுமோ?
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே JKC Mariyanur king maker Pottalur.
super tackle on.
அதனை அடுத்து KFC Karuthapillaiyur களம் திப்பனம்பட்டி. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஒரு வெற்றி புள்ளி நவநீத கிருஷ்ணபுரம்.
கொஞ்சம் வேண்டாம், 25.
வெளியூர்களிலிருந்து வந்திருக்கும் அணியினர்கள் தங்களுடைய பெயரினை பதிவு செய்ய மேடைக்கு அருகாமையில் வருமாறு
ஒரு வெற்றி புள்ளி நவநீத கிருஷ்ணபுரம். R 1+2 3 point.
இளம்பரவை 17.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சத்தையில அந்த கம்பள சாமி நில்லுங்கண்ணே.
Navaneetha Krishnapuram 14, Pullukattu Valasai 5.
இதான்
புள்ளிகளின் வித்தியாசமோ 9.
அவங்களுக்கு தெரியும்.
ஒரு வெற்றி புள்ளி புல்லுக்காட்டு வலசை.
கடல் குமரன் சற்று சத்தமாக பேசுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலப்புரம். Last 5 minutes supply.
KKC Mariyanur அதை எதிர்த்து ஆடும் கிங்மேக்கர்.
Third raid.
வெளியூரில் இருந்து ஏதேனும் அணியினர் வந்திருந்தால் தங்கள் முன்பதிவினை மேடையின் முன்பு வந்து செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
C கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலப்புரம்.
ஏ அப்பா.
ஒரு வெற்றி புள்ளி புல்லுக்காட்டு வலசை.
தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் கூழாங்குளம். அதனை அடுத்து 7 இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம்.
AKC Madiyanur அதை எதிர்த்து ஆடும் கிங் மேக்கர் பொட்டலூர்.
ஒரு வெற்றி புள்ளி பிபிஎம் அணியினருக்கு. தேர்ட் ரைட் ஆதித்யநாத் சிவானூர் third right
இரு அணிகளும் தங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
கடைசி 4 நிமிடங்கள் உள்ளது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
கொண்டாங்க ஏ கிரவுண்டுக்கு. மேடையில கெட்டு துணி இருந்தா கொண்டாங்கண்ணே. 1 பாயிண்ட் ஆதித்யநாத் சிவானூர். ஏன்னா கெட்டு துணி இருந்தா ஏ கிரவுண்டுக்கு கொண்டாங்க. இபிஎம் 8, ஆதித்யநாத் 7, புள்ளிகளின் வித்தியாசம் 1. என்ன கெட்டு துணி இருந்தா ஏ கிரவுண்டுக்கு கொண்டு வாங்க.
நவநீத கிருஷ்ணாபுரம் 16, புல்லுக்காட்டு வலசை 7. Bonus plus 1 point Pullukattu Valasai.
1 point Adithanar.
Thirumalapuram 11, வெக்காலிபட்டி 19.
Pullukadu 9, Navaneetha Krishnapuram 16.
8 point lead.
என்ன ஏ கிரவுண்டுக்கு
கடைசி 3 நிமிடங்கள் உள்ளன.
ஏ கிரவுண்டுக்கு கெட்டு துணி கொண்டு போங்க.
ஒரு வெற்றி புள்ளி புல்லுக்காட்டு வலசை.
ஏ கிரவுண்டுக்கு கெட்டு துணி.
8-8, இரு அணிகளும் சமநிலை.
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலப்புரம்.
1 bonus point PPM king.
அதனை அடுத்து AHB Puliyangudi Vengai big Meenakshipuram. அதனை அடுத்து KMP Vallam TTY army Thippanampatti போட்டியில் மீண்டும் ஆட்டம்.
Navaneetha Krishnapuram 2 time out over.
வெளியூர்களிலிருந்து வருகை தந்திருக்கும் அணியினர்கள் தங்களுடைய பெயரினை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
கடைசி 2 நிமிடங்கள் உள்ளன.
போனஸ் பிளஸ் 1 வைத்தியபுரம் அணியினருக்கு. தேர்ட் ரைட் ஆதித்யநாத் சிவானூருக்கு third raid do or die.
Third right திருமலாபுரத்திற்கு தேர்ட் ரைட்.
C கிரவுண்டில் ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
2 வெற்றி புள்ளி புல்லுக்காட்டு வலசை.
சி கிரவுண்டில் ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
First half 3. Navaneetha Krishnapuram 16, Pullukadu 12. புள்ளிகளின் வித்தியாசமும் 4.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் கூழாங்குளம்.
1 point
அதனைத் தொடர்ந்து 7 இளஞ்சிட்டு
அணிகளுக்கும் மிக்க மகிழ்ச்சி
இதனை
முருகன்குறிச்சி
தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து AKC Madiyanur அதை எதிர்த்து ஆடும் கிங் மேக்கர்
பாவூர் பிரதேஷ் பாவூர்சத்திரம்.
11-3.
பொட்டலூர்.
இந்த கபடி விளையாட்டானது பரமசிவன் யூடியூப் சேனலில்
என ரெண்டு டீமும் அந்த பக்கம் அந்தரவா மேடையில் விடைபெறுத்தார்.
1 point Adithanar Sivananur.
நேரலையாக பதிவிடப்பட்டுள்ளது.
ஆஃப் டைட்டில் இடைவேளையின் போது வெற்றிபுரம் 12,
சி கிரவுண்டில் ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப்
புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
நவநீத 16, புள்ளிக்காடு வலசை 12,
தருவாபுரம் 7 நண்பர்கள் மயிலபுரம்.
கடைசி இடமாக உள்ளன.
வித்தியாசமும் 4.
இளம்பெருவை 12, வெக்கால்பட்டி 20.
மீண்டும் இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே ஏகேசி மாரியனூர் அதை எதிர்த்தாடும் கிங் மேக்கர் புட்டலூர்.
வர்ணனையாளர் ராஜகுரு அவர்களுக்கு நன்றி.
இரண்டு அணிகளும் கிரவுண்டு கிட்ட வந்துடலாம்னு.
சி கிரவுண்டில் விளையாட்டு முடிய போகிறது. மத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தாருகாபுரம், ஏழு நண்பர்கள் மயிலபுரம்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம்.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்கண்ணே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் திப்பனம்பட்டி மனித கடவுள் பூலாங்குளம்.
12, 9.
அதனைத் தொடர்ந்து 7 இளஞ்சிட்டு முருகன் குறிச்சி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம்.
புள்ளிகளின் வித்தியாசமும் 3. புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
ஏகேசி மாரியனூர் அதை எதிர்த்தாடும் கிங் மேக்கர் புட்டலூர். ஏன்னா மேட்ச் முடிய போது ரெண்டு டீமும் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் சாரல் புத்தனம்பட்டி, மனித கடவுள் புல்லாங்குளம்.
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே JKC Madiyanur.